ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ரஜினி சார் நடிப்பில் வெளியாக உள்ள கூலி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸுக்கு முன்னாடியே பிஸ்னஸில் ஒரு தரமான வசூல் வேட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆடிருக்குது. அதாவது கூலி திரைப்படம் இதுவரையும் ஓவர்சீஸில் எவ்வளோ தொகைக்கு விற்பனையாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா என ஸோ அங்கேயெல்லாம் எவ்வளோ தொகைக்கு விற்பனையாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஓடிடியில் எவ்வளோ தொகைக்கு விற்பனையாக இருக்குது அப்படின்றக்கான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ மொத்தமாக இதுவரையும் கூலி திரைப்படம் பிஸ்னஸ் மூலம் மட்டுமே எவ்வளோ தொகைக்கு விற்பனையாக இருக்குது அப்படின்றதான் டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தக் லைஃப் திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கூலி மற்றும் தக் லைஃப் இந்த இரண்டு திரைப்படத்தில் எந்த திரைப்படம் அதிகமான கலெக்ஷன் பண்ணும் அப்படின்னு ஸோ நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் தற்பொழுது யாரும் எதிர்பாராத விதமாக தக் லைஃப் திரைப்படம் படு மோசமான வசூலை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருக்குது. ஸோ யாரெல்லாம் கூலி திரைப்படத்திற்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, கூலி திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ அதற்கான வீடியோ அடுத்து வரும். இந்த ஒரு வீடியோவில் பிஸ்னஸ் மூலம் மட்டும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதன்படி கூலி திரைப்படம் ஓவர்சீஸில் 100 கோடிக்கு வந்து விற்பனையாக இருக்குது. கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா 20 கோடி வரையும் விற்பனையாக இருக்குது. கர்நாடகாவில் 20 கோடி வரையும் விற்பனையாக இருக்குது. ஆந்திரா மற்றும் தெலுங்கானா இரண்டுமே சேர்த்து கூலி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 60 கோடி வரையும் விற்பனையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கூலி திரைப்படம் ஓடிடியில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 105 கோடி வரை விற்பனை ஆகியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலம் மொத்தமாக கூலி திரைப்படம் 500 கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து ஆகியிருக்குது. இதை தாண்டி தியேட்டர் கலெக்ஷன் என தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வேற வந்து பண்ண போகுது. இதன் மூலம் கண்டிப்பாக கூலி திரைப்படம் 1000 கோடி வசூல் பண்ணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ தற்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா 500 கோடி வரை பிஸ்னஸ் வந்து பண்ணியிருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் கூலி திரைப்படம் முதல் நாளில் தமிழகம் மற்றும் வேர்ல்டு வைடாக எவ்வளோ கலெக்ஷன் பண்ணும் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக வேர்ல்டு வைடாக லைஃப் டைமாக 1000 கோடி வசூல் பண்ணுமா இல்லையா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.